APC NEWS TAMIL பார்வையாளர்களுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் தந்தை பெரியாரையும் திராவிட இயக்கங்களையும் தொடர்ந்து விமர்சனம் செய்து வருகிறார். அது அவர் திராவிட இயக்கங்களை தொடர்ந்து விமர்சனம் செய்வதில் அவருடைய ஒரு கட்சியினுடைய தலைவர் தேர்தல் பாதையில் இருக்கிறார். அவர் அந்த இயக்கங்களை தொடர்ந்து விமர்சனம் செய்வதில் நமக்கு மாற்று கருத்துலாம் கிடையாது. அவர் விமர்சனம் செய்துட்டு போகட்டும், அது அவருடைய தனிப்பட்ட விஷயம். ஆனா தந்தை பெரியாரை தொடர்ந்து ரொம்ப குறைவா, தரைக்குறைவா ஒரு இழிவுபடுத்தி வருகிறார். ஆரம்ப காலகட்டத்துல சீமான் அவர்கள் திராவிட இயக்க மேடைகள்லையும் தந்தை பெரியாரினுடைய மேடைகள்லையும் தந்தை பெரியாரை பத்தி அதிகமா புகழ்ந்தவர், பேசியவர். தந்தை பெரியார் இல்லைன்னா நான்லாம் மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்திருப்பேன், தந்தை பெரியார் இல்லைன்னா நான்லாம் படிச்சுட்டு ஒரு டைரக்டரா வந்திருக்க முடியாது அப்படின்லாம் அவர் பல மேடைகள்ல அவர் பேசியிருக்காரு. அதெல்லாம் காணொலியில நிறைய வந்துட்டு இருக்குது. என்ன இப்ப ஒரு பெரிய சிக்கல் அப்படின்னா, அவர் படிப்படியா திராவிட இயக்கத்துல இருந்து விலக்கி தமிழ் தேசிய என்ற போர்வையில தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் சொல்லிட்டு இப்ப ஆரிய பார்ப்பனியர்களுடைய அடிவருடியா அவர் இப்ப கொஞ்சம் மாறி உள்ள போயிட்டு இருக்காரு. இப்ப இதுக்கு மேல அவர் வந்து என்னன்னு கேட்டா குறுகி அந்த சாதி கட்சி, சாதி பெருமைகளை பத்தி பேசக்கூடிய ஒரு இயக்கமாக நாம் தமிழர் கட்சி மாறி வருகிறது. அது ஒவ்வொரு சாதிக்கு தகுந்த மாதிரியும், நீங்க மதுரைக்கு போனீங்கன்னா தேவர்களை பத்தி கொஞ்சம் உயர்வா பேசி அங்க ஒரு இதுவும், முதலியார்கள் சமுதாயம் அதிகமா வாழக்கூடிய பகுதிகளுக்கு போனார்னா முதல்ல போர் தொடுத்தவர், அதனால் முதலியார் அப்படின்னு சொல்லி வந்தது அப்படின்னு டைலாக்கெல்லாம் விட்டு குடி பரம்பரை பத்தி பேசி அப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சமா அவர் வந்து சாதி பெருமைகளை பேசக்கூடிய ஒரு நபரா மாறிட்டார். இதுதான் அர்ஜுன் சம்பத் அவர்கள் சொன்னார் ஒரு முறை. அவர் பெரியாரை விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமா எங்களை ஏத்துக்குவாரு, கூடிய சீக்கிரத்துல அவர் வந்து இந்து சனாதனத்தை ஏத்துக்கிட்டு அதை கட்டமைப்புக்கு அவர் உள்ள வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் சம்பத் அவர்கள் தெரிவித்திருந்தார்.
நாம் தமிழ் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானை பொறுத்த வரைக்கும் அவர் இந்துங்கிற சொல்லே ஏத்துக்கல இல்லையா?
அது வர வர போக போக ஏற்றுக்குவார். ஒரு காலத்தில் கடவுளையே ஏற்றுக்கல, இப்போ கடவுளை ஏற்றுக்கிட்டாரு, முருகனை ஏற்றுக்கல, அப்புறம் முருகனை ஏற்றுக்கிட்டாரு, சிவபெருமான அப்புறம் ஏற்றுக்கிட்டாரு, ராவணனை ஏற்றுக்கிட்டாரு, மாயோன் கிருஷ்ணன் ஏற்றுக்கிட்டாரு. படிப்படியே ஏற்றுக்குவார், இந்துங்கிறத ஏற்றுக்குவார். அவர் சர்டிஃபிகேட்டில் என்ன இருக்குன்னு கொஞ்சம் பாருங்க, அதையும் மாற்றிக்குவார், தாய் சமயம் திரும்பிடுவார் அவர்.
அது இப்ப உண்மையாயிட்டு இருக்குது கொஞ்சம் கொஞ்சமா. நீங்க எங்கேயோ போய் தொலைங்க, ஏன்னா உங்ககிட்ட உண்மை கிடையாது, ஒரு ஒழுக்கம் கிடையாது. அடிப்படையில ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவருக்கு முதல் முக்கியமானது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒழுக்கம். அந்த ஒழுக்கமாகப்பட்டது, அதாவது தந்தை பெரியார் சொல்லுவார், ஒழுக்கம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தந்தை பெரியார் தான் ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் சொல்லுவார் அழகா. அதாவது உலகத்தில் என்னை விட ஒருத்த உயர்ந்தவனும் இல்லை, என்னை விட ஒருத்தன் தாழ்ந்தவனும் இல்லை. அதே மாதிரி என்னை ஒருவர் எப்படி விமர்சிக்க கூடாது என்று நான் நினைக்கிறேனோ அதே போன்று மற்றவரை நான் விமர்சிக்காமல் இருக்கணும். பேசிக் இப்படிதான் சொல்லிக் கொடுப்பாரு பெரியார். ஆனா ஒரு அடிப்படையில ஒழுக்கம் இல்லாத மனிதர், ஒரு நாகரிகம் இல்லாத மனிதர், வாயை திறந்தா அண்ட புழு ஆகாச புழுவெல்லாம் புழுகிட்டு இருக்கக்கூடிய நபர். புழுகுன்னா கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. அதாவது அவர் ஒரு காணொலியில பேசியிருக்காரு, வெளிநாட்டுக்கு போறதுக்கெல்லாம் வந்து என்கிட்ட ஒப்புக்கிச்சிட்டு நான் கையெழுத்து போட்டு கொடுத்தேன்னா பாஸ்போர்ட் கொடுத்துட்றாங்க, விசா கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரி வாங்கிட்டு போற தம்பிகள்லாம் நிறைய இருக்காங்கன்னு கூசாம கொஞ்சம் கூட வெக்கப்படாம அந்த பொய்ய சொல்றாங்க.
நான் கடிதம் கொடுத்தால் பிரான்ஸ் குடியுரிமை கொடுக்குதுங்க. நான் கடிதம் கொடுத்தால் டென்மார்க், பிரான்ஸ், சுவிஸ் குடியுரிமை கொடுக்குது. இல்ல எங்ககிட்ட இருந்து சிறையில கைது பண்ணி வைக்கிறாங்க, அப்புறம் வந்து விசா வேணும், குடியுரிமை வேணும்னா கையெழுத்து போட்டு இந்த மாதிரி என்னோட பணியாற்றினா நாங்க ஒரு அரசியல் இயக்கம்னா ஓகே அவங்க கொடுத்துருது.
ஏய், ஒரு பிரைம் மினிஸ்டர் கையெழுத்து போட்டு கொடுத்தாவே வெளிநாட்டுக்கு போக முடியாது. விசா கொடுத்துருவோம்னா ஒரு பிரைம் மினிஸ்டர் கையெழுத்து போட்டு கொடுத்தா அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. அதுக்கு நிறைய ஃபார்மாலிட்டி, நிறைய சிக்கல் இருக்குது. இந்த ஆள் உட்காந்துக்கிட்டு சொல்லிட்டு இருக்காரு, ஒரு நான் கையெழுத்து போட்டு கொடுத்தா வெளிநாட்டுக்கு பாஸ்போர்ட் கிடைச்சிருது, விசா கிடைச்சிருது, ஒப்புகை சீட்டு பூரா எனக்கு என்னை கேட்டுதான் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி நான் கூசாம சொல்றாப்புல. அந்த மாதிரி வந்து பிரபாகரனை பத்தி எனக்கு அண்டா அண்டாவா கறி சமைச்சு கொடுப்பாரு அப்படியெல்லாம் போய் எல்லாமே வந்து அடிப்படையிலேயே தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றுல நீண்ட நெறிய இப்படி ஒரு மோசமா பொய் சொல்லக்கூடிய, அபாண்டமா புழுகக்கூடிய ஒரு தலைவரை தமிழ்நாட்டு அரசியல் களம் இதுவரை பார்த்ததே கிடையாது. இப்ப ஏன் இதை நம்ம வந்து மீண்டும் மீண்டும் சுட்டி காட்டுறோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, தந்தை பெரியார் வந்து நீ மட்டும் கிடையாது, தந்தை பெரியாரு உயிரோடு இருக்காருன்னு அர்த்தம். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இப்ப வந்து ஆன்மீகவாதிகள் எப்படி கடவுள் இருக்கிறாருன்னு சொல்லி கோயிலுக்கு போயிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி நீ தந்தை பெரியாரை விமர்சனம் செய்ய விமர்சனம் செய்ய அவர் உயிரோட்டமாவே இருந்துட்டு இருப்பார். இன்னைக்கு நேற்று 48வது புத்தக கண்காட்சி திறந்திருக்காங்க. புத்தக கண்காட்சியில வந்து அதிக விற்பனையாகக்கூடிய புத்தகம் தந்தை பெரியார் புத்தகம், வேற எதுவும் கிடையாது. அப்படி நீங்க தப்பா விமர்சனம் செய்ய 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 தந்தை பெரியார் உயிரோட்டத்தோடு வாழ்வார், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா உங்களுடைய இழிவான மனம், அந்த இழிவான புத்தி எந்த அளவுக்கு போகுது அப்படின்றதுக்காக தான் நாம இந்த காணொலியில சொல்ல வரோம். ஒரு ரொம்ப மட்டமா தரைக்குறைவா விமர்சனம் செய்வது வந்து என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. இதற்கு முதல் கட்டமாக தந்தை பெரியாரை தொடர்ந்து இழிவுபடுத்தி வரும் சீமானை கண்டித்து சைதாப்பேட்டையில வர 5ஆம் தேதி திராவிட இயக்க தமிழர் பேரவை சார்பில் மாபெரும் ஒரு கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற உள்ளது. அதுல ஐயா பேராசிரியர் சுபவீரபாண்டியன் அவர்கள் கலந்து கொள்கிறார். அவர் தான் சிறப்புரையாற்றுகிறார். இன்னும் சில திராவிட இயக்க சிந்தனையாளர்கள் பேச இருக்கிறாங்க. இதுல என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, முதன் முதலாக நேரடியாக பெரியாரிய தொண்டர்கள் களத்தில் சந்திக்க இருக்கிறார்கள் உங்களை எதிர்த்து. இதுக்கு மேல் சீமானால் வந்து சீமான் பேசுவதெல்லாம் தாங்கி கொண்டு பொறுத்து கொண்டு எல்லோரும் இருப்பதற்கு தயாராக இல்லை. முதன் முதல்ல இப்ப களத்தில் இறங்கி நேருக்கு நேரா இப்ப நாங்களும் ரெடி, நீ என்ன அங்க பீலா விடுறியோ கதை விடுறியோ அந்த கதைக்கு எல்லாமே விடை அங்க கிடைச்சிரும். பேராசிரியர் சுபவீரபாண்டியன் ஐயா அவர்கள், அவர் தலைமையில் இருக்கக்கூடிய அந்த இயக்கத்தினுடைய தொண்டர்கள் உங்களுக்கு கட்டாயம் பாடம் சொல்லி கொடுப்பாங்க. அதனால வர 5ஆம் தேதி சைதாப்பேட்டையில திராவிட இயக்க தமிழர் பேரவையின் சார்பாக மாபெரும் சீமானை கண்டித்து மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது. அதனால பெரியாரிய சிந்தனைவாதிகள், பெரியாரிய தொண்டர்கள் அனைவரும் கருப்பு சட்டையோடு அன்று படையெடுக்க திரள இருக்கிறார்கள். அது ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை உண்டாக்க போகுது. அதனால இதுக்கு மேல உங்களெல்லாம் வந்து உங்களுக்கு பதில் சொல்லாம எல்லாம் போயிட்டு கடந்து போயிட்டுலாம் இருக்க மாட்டாங்க. இதற்கு மேலேயாகலும் நீங்கள் வந்து இந்த பொய்யை சொல்றதை கொஞ்சம் நிறுத்துங்க. முதல்ல வேற எதுவுமே வேண்டாம். நீங்க எதை வேணாலும் விமர்சனம் பண்ணுங்க, பேசுங்க. பொய்யை வாயை திறந்து அந்த பொய்யை சொல்றதை கொஞ்சம் நிறுத்திக் கொள்ள வேண்டும். தந்தை பெரியாரை விமர்சனம் செய்வதை குறைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை மட்டும் இந்த காணொலி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.